ராமதாஸ் ப்ரூவ் பண்ணாரு, அதனால வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு அவரால் இவ்வளவு சீட்டு கொடுங்கன்னு சொல்லி பேச முடியுது. நான் அப்படி ப்ரூவ் பண்ணலையே. ப்ரூவ் பண்ணாமல் கூட்டணியில் தொடர்றேன். திருமாவளவன் தேவைங்கிறத வந்து அரசியல் ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கியிருக்கிறேன். அதிமுகவுக்கு வேணும்னு அதிமுக நினைக்கிறாங்க, திமுகவுக்கு வேணும்னு திமுக நினைக்கிறாங்க. ரெண்டு கூட்டணி தான் தமிழ்நாட்டுக்குள்ள. இந்த ரெண்டு கூட்டணியும் திருமாவளவனை விட்டுட வேண்டாம்னு நினைக்கிற அளவுக்கான ஒரு இடத்தை நான் வந்து இன்னைக்கு பிடிச்சிருக்கேன் இல்லையா, அதுதான் நான் வந்து ஒரு சாதனையாக பார்க்குறேன்.
உலக தத்துவத்தை ஒரே ஒரு சொல்றாரு திருமாவளவன் அண்ணவர்கள். மருத்துவர் ராமதாஸ் கூட தனித்து நின்று தன்னை நிரூபித்ததினால் அவர்களை மற்ற கட்சிகள் கூட்டணிக்கு அழைக்கிறது. ஆனால் நான் தனித்து நிற்காமலேயே மற்ற கட்சிகள் என்னை கூட்டணிக்கு அழைக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்டாண்ட் பவரையும் ஒரு வில் பவரையும் நான் கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அண்ணா அவர்கள் சொல்றாரு. நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் மதிமுக தனித்து நின்றதே கிடையாது. அதே மாதிரி முஸ்லீம் லீக் கட்சிகள் ரெண்டு கட்சி இருக்குது. அந்த ரெண்டு கட்சிகளும் தனித்து நின்றது வரலாறே கிடையாது. ஆனால் அவர்களுக்கு திமுகவுலையும் சீட்டு தர்றாங்க, அதிமுகவிலும் சீட்டு தர்றாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்தந்த கட்சிகளில் அந்தந்த முஸ்லீம்களுக்கு தனியாகவும் சீட்டு தர்றாங்க எம்எல்ஏவாக. இது ஏன் சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் 40 தொகுதி தனி தொகுதி, அந்த தனி தொகுதி மட்டும்தான் யார் பயன்படுத்துகிறா? திமுகவும் பயன்படுத்துகிறது, அதிமுகவும் பயன்படுத்துகிறது. அவர்களுக்கு தனி தொகுதி இல்லாத பொது தொகுதியில் இந்த இரண்டு கட்சிகளுமே வாய்ப்பு தரது கிடையாது. இது ஏன் சொல்ல வரேன்னா, சட்டம் எழுதிய அம்பேத்கர் அவர்கள் கொடுத்ததுனால தான் அவங்க தர்றாங்க, ஏன்னா தரமாட்டாங்க. மாதிரி திருமாவளவன் அவர்களே, அவர்களுக்கு முஸ்லீம்களுக்கு கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு மரியாதை கூட உங்களுக்கு இல்லை என்று சொல்கிறேன். சட்டம் அம்பேத்கர் அவர்கள் சட்டம் இல்லை என்றால் உங்களை திமுகவும் அதிமுகவும் பெரிய அளவுக்கு எடுத்து செல்லாது, அங்கீகாரம் தராது. இப்போ நீங்கள் சொன்னீங்களே, தனித்து நான் நிற்கிறவங்க எனக்கு வில்பவர் இருக்க சொல்லி, மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு ரெண்டாக இருந்தாலும் கூட ராமதாஸ் அவர்களை எங்க என் அணிக்கு வராதா சொல்லி ரெண்டு கட்சிகளும் எதிர்பார்க்குது. ரெண்டு கட்சியுமே அன்புமணியும் வரமாட்டாரா சொல்லி எதிர்பார்க்குது. வில் பவர்னு அதுதான். அதனால தான் இன்னைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட மருத்துவர் அன்புமணி அவர்கள் 35 சீட்டும் 2 மினிஸ்டர் பேசுகிறதாக தகவல் வருகிறது. ஆனால் உங்களுக்கு நீங்கள் திமுக இருக்கிறீங்க, ஆணித்தரமாக இருக்கிறீங்க, 6 சீட்டுக்கு மேலே திருமாவளவன் தரத்துக்கான வாய்ப்பு இருக்கா சொல்லி ஒரு உங்களுக்காக கூடிய ஊடகங்களோ பத்திரிகைகளோ பேசுறது கிடையாது. அவங்க சொல்வது திருமாவளவனுக்கு 6 சீட்டு கிடைக்கும் கன்ஃபார்ம், ஆனால் 10 சீட்டு அவர் கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க தவிர, இல்லைங்க இந்த முறை 10 சீட்டு கொடுப்பாரு கேட்பாருன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. ஸோ will power என்பது என்ன என்பதை இதான் வித்தியாசம். அதனால் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. அதுவும் பாமகவோடு சேர்த்து உங்களை ஒப்பிட்டு பேசாதீங்க, அது உங்களுக்கு அழகு கிடையாது.